நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். கிருத்திகை முதல் பாதம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியில் அமைகின்றன. கிருத்திகை 1, 2, 3, 4 பாதங்கள் கிருத்திகை நட்சத்திரம், 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசியில் விழுகின்றன. இப்போது கிருத்திகை முதல் பாதம் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை முதலில் பார்ப்போம். இந்த கிருத்திகை முதல் பாதம் அப்படின்னு சொன்னாலே மேஷ ராசி தாங்க. மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான், கிருத்திகை நட்சத்திரத்தின் அதிபதி உங்களுக்கு சூரிய பகவான். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு, அதாவது மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு தற்சமயம் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 12ஆம் இடம் என்பது அற்புதமான இடம். அதாவது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்றவை குறிக்கக்கூடியது. அதில் குறிப்பாக 12ல் ராகு இருந்து ராகு தசை நடந்தாலோ ராகு புத்தி நடந்தாலோ அல்லது இது மாதிரி கோச்சாரத்தில் 12ஆம் இடத்தில் ராகு இருந்து ராகு கேது பேச்சு நடக்கும்பொழுது கண்டிப்பாக வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி விடுவார். ராகு பொறுத்தவரையிலும் ஃப்ளைட் ஏற்றி விட்டுருவார், வெளிநாடு போங்க அப்படின்ற அளவுக்கு. அப்போது உங்களுக்கு உள்ளூரில் இருந்தால் சம்பாத்தியத்தை அதனால் ஏற்படக்கூடிய சம்பாத்தியத்தை விட வெளி மாநிலமோ வெளிநாட்டுக்கு சென்று சம்பாத்தியம் செய்வது என்பது ஒரு இரட்டிப்பு மடங்காகும். அப்போ ராகு சம்பாத்தியத்தில் அதிகப்படுத்துவார், ரெட்டிப்பு ஆக்குவார்னு சொல்லலாம். ராகுக்கு சொந்த வீடு கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குருவனுடைய வேலையை தான் செய்வார். அப்போ குரு அப்படின்னும் பொழுது குரு கல்விக்கு அதிபதி. ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு டிகிரி நான் 2 டிகிரி படிச்சிருந்தா கூட இப்போது இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா இன்னும் ஏதோ படிக்கணும் அப்படின்னு வெளிநாடு அனுப்பி வைப்பார். இன்னொரு டிகிரி படிக்கணும்னு ஒரு இன்டென்ஷனை ஏற்படுத்துவார். வெளிநாடு போய் இப்போ இதை படிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு MBBS படிச்சிட்டாங்க, MES படிக்கிறதுக்கு வெளிநாடு போகலாம், இன்னும் அதில் நிறைய படிப்புகள் இருக்குது, உயர் படிப்பு, வெளிநாடு போகலாம். இப்படி வெளிநாடு செல்வார்கள் படிப்பதற்கு. படிப்பதற்காக மட்டுமல்ல, ஒரு சிலர் உத்தியோகத்திற்காகவும் அல்லது சொந்த தொழில் செய்வதற்காகவும் வெளிநாடு சென்றால் மிக மிக சிறப்பான ஒரு பலனை ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். அனுப்பிச்சிடுவார் அவர். பாரபட்சமே பார்க்க மாட்டார். வெளிநாடு போங்க, அதுவும் உங்கள் ஜனனகால தசா புத்தி படி நீங்கள் வெளிநாடு போகணும்னு இப்போ விதி இருந்தால் உங்களை கண்டிப்பாக அந்த ராகு பகவான் அனுப்பிச்சி விடுவார். நீங்கள் வெளிநாடு போய் நல்லா ரெட்டிப்பு சம்பாத்தியம் சம்பாதிச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து செலவினங்கள் சுப செலவுகள் தான் ஏற்படும் என்று சொல்லலாம். ஏன்னா குரு வீட்டில் தானே இருக்கார், சுப செலவுகள். இந்த ராகு கேதுக்கு 3, 11 பார்வை. அப்போ ரெண்டாம் இடத்தை ரிஷபத்தை பார்ப்பதால், குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் நல்ல பணவரவு இருந்தாலும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிடறீங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிடறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்கும். பிரியலைன்னு சொன்னால், இங்கே இருக்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 10ஆம் இடம் என்பது இந்த ராகு 10ஆம் இடத்தை மகரத்தை பார்ப்பது என்பது மிக சிறப்பு. தொழிலை அமைச்சு கொடுக்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் வெட்டியாக ஊர் சுற்ற முடியாது. உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் தொழில் பண்ணாமல் தொழிலை ஆரம்பித்து கொடுப்பார். இல்லை உத்தியோகத்துக்கு போகணுமா உத்தியோகத்துக்கு எதாவது ஏற்பாடு பண்ணி கொடுப்பார். இப்படி சம்பாத்தியத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு தொழில் கர்மஸ்தானத்தை பார்த்து தொழிலை செய்யக்கூடிய ஒரு நிலை, உத்தியோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வந்து நல்ல சம்பாத்தியத்தை உண்டு பண்ணுவார் இந்த ராகு பகவான். அற்புதமான பலனை தருவார் கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த கேதுவை பற்றி சொல்லணும்னா கேது வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த 6ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது அற்புதமான இடங்க. 6ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் அமர்ந்தால் ஒரு அற்புதமான பலன். அதாவது ஐந்திடத்தில் அதாவது ஆமிடம் எருதுசுரா நண்டு கண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமையுமாயின் ராஜயோக பலனை தந்துடுவார்னு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி இது போன்ற இடங்களில் ராகு கேதுக்கள் அமரும்போது அற்புதமான பலனை தருவார்னு சொல்கிறாங்க. ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ டபுள் ப்ளஸ்ஸு, கன்னிக்கு ஒரு ப்ளஸ்ஸு, 6ஆம் இடத்து கேதுவுக்கு இன்னொரு ப்ளஸ். அப்போ டபுள் பாசிட்டிவில் இவர் வந்து இயங்கி நல்ல ஒரு வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். தொழில் பண்ணணும்னா தொழிலை ஏற்படுத்தி தருவார். இப்படி நல்ல சிறப்பாக செஞ்சு நல்ல ஒரு கோடீஸ்வர அந்தஸ்தை பெற வைப்பார். குபேர சம்பத்து, அதாவது அவர் இப்போ 3, 11 பார்வையை 4ஆம் இடத்தை பார்ப்பதால் நல்ல ஒரு வீடு வாசல் மனை பங்களா வாங்கக்கூடிய அமைப்பு, கார் பங்களா வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். 8ஆம் இடத்தை பார்த்து எந்த ஒரு அசிங்கம் அவமானம், இப்போ காசு பணம் வந்தால் கௌரவம் தானேங்க வரப்போகுது. அப்போது எந்த ஒரு கடன் பிரச்சனைகளையும் நீங்கள் மாட்ட மாட்டீங்க. இருந்தால் அதை ஈஸியாக அச்சீவ் பண்ண போகிறீங்க. ஸோ அப்படி இந்த ராகு கேதுக்கள் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பலனை கொடுத்து இந்த கிருத்திகை முதல் பாதம் மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி அமக்கலமான பலனை தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள் அதாவது கார்த்திகை நட்சத்திரம் மூணாவது நட்சத்திரம். இதில் முதல் பாதம் மேஷத்திலையும் 2, 3, 4 பாதங்கள் ரிஷபத்திலையும் விழுகின்றன. ரிஷபத்தின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த கார்த்திகை 2, 3, 4 பாதங்களுக்கு அதிபதி சூரிய பகவான். இந்த கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. பாருங்கள், 11ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். அற்புதங்க, தொட்டதெல்லாம் தொடங்கும். 11ஆம் இடம், அதாவது 3, 6, 11 ராகு கேதுக்கள் இருந்தால் சூப்பரான பலனை தரும், அற்புதமான பலன்களை வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 11ஆம் இடம் எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் இப்போ அந்த பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக அந்த ராகு பகவான் உங்களை பார்சல் பண்ணி வெளிநாடு அனுப்பிச்சிடுவார். கண்டிப்பாக நீங்கள் அங்கே போய் உத்தியோகம் பார்க்குறது இல்லை தொழில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். உயர்கல்விக்காக கூட சில பேர் செல்லலாம். உயர்கல்வி, ஏன்னா குரு வீட்டில் இருக்கிறதால கல்விக்காக கூட சில பேர் செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு டிகிரி படித்தாலும் இன்னும் மேற்கொண்டு இன்னும் 2 டிகிரி, இப்போ ஒரு டிகிரி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும், இருக்கும் அவங்களுக்கு, படிக்கலாம். அதுவும் 11ல் ராகு இருக்குது. அதாவது எந்த ஒரு அசுப கிரகமும் 11ஆம் இடத்தில் இருந்தால் அளப்பரிய பலனை தருவார். அப்போ 11ஆம் இடத்துல ராகுவே இருக்கிறார். 18 மாத காலம் உங்களுக்கு சூப்பர் சில்வர் ஜூப்ளிங்க. கோடீஸ்வர யோகத்தை வாரி வழங்குவார். நீங்கள் சாதாரணமாக ஒரு சின்னதாக ஒரு கடைக்கண்ணி ஆரம்பிங்க, அது ஒரு பெரிய வெற்றி. இமாலயா எந்த அளவுக்கு சம்பாத்தியம் பண்ணுவோன்னு எனக்கே தெரியாதுன்னு நினைப்பீங்க. ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு கடை ஆரம்பிக்கலாம்னு நினைப்பீங்க. கட்சியில் அது கொண்டாந்து விடும், 10 லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடும் செலவு. 10 லட்ச ரூபாய் ஆயிடுச்சுங்க இந்த கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு அப்படின்னா. எனக்கு இருக்கிறது விரிவாக்கம் பண்ணுவார், எக்ஸ்டென்ஷன் பண்ணுவார் அவர் ராகு. அப்போது 3 லட்ச ரூபாய்க்கு யோசனை பண்ணவர் கட்சியில் 10 லட்ச ரூபா வரைக்கும் கடன் வாங்கி கடையை ஆரம்பித்து இன்றைக்கி அப்போ அதுக்கு தகுந்த இன்புட்டு இருக்கும்போது அவுட்புட்டு இருக்கத்தானே இருக்கும். அதுக்கு தகுந்த வருமானம் சம்பாத்தியம் நல்ல சிறப்பாக இருக்கும். ரொம்ப அளவில்லாத வருமானம். 11ஆம் இடம் என்பது உங்கள் ராகு பொறுத்தவரையிலையும் ஒரு 100 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல ஒரு 100 ரூபாய் கட்டே கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. ஓவர் நைட்டில் ஒரு பெரிய ஆள் ஆக்குவார் இந்த ராகு பகவான். அளப்பரிய பலனை கொடுப்பார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு 9ஆம் இடம். அதாவது கிருத்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் 9ஆம் இடத்தை ராகு பார்க்குறார். இப்போ 9ஆம் இடத்தை ராகு பார்த்து வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேர்லையாவது சம்பாதிக்கிறத விட்டு வெளிநாடு போய் சந்தோஷமாக ஜாலியாக டூர் மாதிரி, ஆன்மீக டூர் மாதிரி கூட போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்கும்.
இப்படி இந்த ராகு பகவான் 11ல் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அதாவது காரு, பங்களா, வீடு, வாசல், உங்கள் வாழ்க்கையே ஒரு திருப்புமுனை வந்துடும். இந்த அதுவும் ரிஷபராசியில் பிறந்த அந்த கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கிருத்திகை அற்புதங்க. கோடீஸ்வர யோகத்தை பார்க்க போகிறீங்க. குபேர சம்பத்து இது நாள் வரைக்கும் அப்படி ஒரு காசு பணம் நான் பார்க்கலைங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தொழில் இன்னும் ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவீங்க. உங்களை அது இன்னும் நல்லா சம்பாத்தியத்தை கொடுக்கும். ஒரு கம்பெனி வச்சுருக்கிறீங்க, ஒரு சாதாரணமாக ஒரு 20 பேர் வேலை செய்கிறாங்கன்னா இன்றைக்கி 100 பேர் வேலை செய்கிற அளவுக்கு அது பெரிய லெவலில் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். அப்போ அதுக்கு தகுந்த வருமானம் கண்டிப்பாக ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். 11ல் ராகு, அடா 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 சூப்பருங்க. கோடீஸ்வரன் நீங்கள் கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு தான். இப்போ what about Ketu அப்படின்னு பார்க்கும்போது கேது வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல கேது இப்போ ரொம்ப சூப்பராக ராகு பண்ணுறாருன்னா கேது வந்து அதுக்கு நெகட்டிவாக தானே இருப்பார். அப்போ கேது 5ல் இருக்காருன்னு சொன்னால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை பண்ணுவார். வாங்கி வச்சுருக்கிற சொத்து பத்தில் வம்பு சண்டை, வழக்கு சண்டை, வாய்க்கால் சண்டைன்னு ஏதாவது ஒன்று வரும். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது போக வேண்டிய சூழ்நிலை வரும். அல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 5ஆம் இடம் கேது இருந்தால் பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும். உயர்கல்வி நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இருக்காது. இந்த 5ல் கேது குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க இந்த 18 மாத காலத்துக்கு கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா கேது இருக்கிறத சுருக்குவார்னு அர்த்தம். அப்போ தடை பண்ணுவார், குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணுவார். பூர்வீகத்தில் பிரச்சனையை கொண்டு வருவார். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். அதாவது கேதுவுக்கு வந்து நீங்கள் கீழ்பெரும்பள்ளம் போங்க, பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள், ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இந்த கிருத்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் ராகு பகவான் ஒரு 100% வெற்றி வாய்ப்பை தருவார். இந்த கேது பகவான் படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லா படிப்பாங்க, வெளிநாடு போய் கூட படிப்பாங்க, உயர்கல்வி சிறப்பாக படிப்பாங்க. ஆனால் மற்ற ஆஸ்பெக்டில் கேது கெடுத்துருவார். இதுதாங்க. மற்றபடி இந்த ராகு கேது பயிற்சியில் ராகு அளப்பெரிய பலனை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். இந்த கிருத்திகை 2, 3, 4 மாதங்களில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை வளமாக அமையும், ஓஹோன்னு அமையும். உங்கள் காட்டில் மழை பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது, என்று சொன்னால் மிகையாகாது என்று.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.